அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது நாளைய தினம் அமாவாசை அன்று ஒரு கிளென்சிங் ப்ராசஸ். ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய கடுகு, அந்த கடுகை ஒரு க ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கையில் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு கந்திஷ்டி அதிகம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை உங்கள் தலையை சுற்றி மூணு வாட்டி ஆன்டி கிளாக் வைஸ் முறையில் ரொட்டேஷன் பண்ணணும். அதாவது இடப்புறமாக இட வலதாக சு சுற்றணும். எப்போவுமே வலதுபுறமாக சுற்றுவோம். ஆனால் எப்போவுமே திருஷ்டி கழிக்கிறதுக்கு மட்டும் இடது பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்து மூணு வாட்டி சுற்றி என்ன பண்ணுங்க, அது ஒரு பேப்பரில் மடக்கி கொட்டாங்குச்சி இருக்கும் இல்லையா, வெறும் ச சிரட்டைன்னு சொல்லுவாங்க, தேங்காய் இல்லாமல் வெறும் அந்த ஓடு மட்டும், அதை வீட்டுக்கு வெளியே சாம்பிராணி கரண்டியில் வச்சு அதுக்கு மேலே அந்த கொட்டாங்குச்சியை வச்சு அதுக்கப்புறம் இந்த பேப்பரை வந்து எரிச்சு விட்ருங்க. ஒரு சூடத்தை ஏதாவது வச்சு எரிச்சு விட்ருங்க. இது வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே பால்கனி இல்லை என்ட்ரன்ஸில் தான் நீங்கள் பண்ணணும். இதை நைட் ஒரு ஏழு மணிக்கு மேலே வீட்டில் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் பண்ணணும். இப்போ ஒருத்தருக்கு மட்டுமே நீங்கள் பண்ணலாம். ஒருத்தருக்கு மட்டுமே அதிகமான கந்திஷ்டி இருக்குன்னா அவங்களுக்கு மட்டும் பண்ணலாம். இல்லை வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பண்ணாலும் பண்ணலாம். நீங்கள் இதை நைட்டு தான் பண்ணணும். அமாவாசை அன்று பண்ணால் ரொம்பவுமே சிறப்பு. உங்கள் உங்களை பிடித்திருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாம் அகலும். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள்.